நாலமோடு வாலசில குறிப்புகள். எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர்ஸ் உள்ளவங்க தான் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்க்கு பர்ஃபெக்டாக உள்ளவங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்? பொதுவாக லீடர்னாலே அதிகமாக பேச மாட்டாங்க, மற்றவங்க சொல்கிறத கேட்டு செய்ய மாட்டாங்க, தன்னம்பிக்கைகள் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அறிவுத்திறனும் அதிகமாக இருக்கும். ஸோ இவங்களெல்லாம் எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர்னு சொல்லுவோம். இந்த எக்ஸ்ட்ரோவர்ட்டை கொஞ்சம் டீப்பாக பார்த்தோன்னா, அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்த ஆய்வின் முடிவில் உயர் அதிகாரிகளில் எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டரில் எந்த சதவீதம் இருக்காங்கன்னா 98% இருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டரில் உள்ளவங்க எல்லாமே லீடர்ஷிப் குவாலிட்டிக்கான தகுதியான ஒரு பர்சன் சொல்லலாம். இந்த எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டரில் உள்ளவங்க ஒரு பிரச்சனையை தெளிவாக முடிவெடுத்து அதை தீர்க்கக்கூடிய வகையில் இருக்காங்க. இந்த எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டரில் உள்ளவங்களுடைய நோக்கம் எப்போவுமே தலைமையை அடையக்கூடியதாக இருக்கும். அதாவது லீடர்ஷிப் குவாலிட்டியை அச்சீவ் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டரில் உள்ளவங்க எல்லாமே அமைதியாக இருப்பாங்க. அமைதியாக இருந்தாலே சிறந்த தலைவர்கள்னு சொல்லலாம். உதாரணம் பார்த்தா பில்கேட் சொல்லலாம், மகாத்மா காந்தியை சொல்லலாம். இவங்க எல்லாமே ஒரு சிறந்த தலைவர்கள்னு சொல்லலாம். இவங்க எப்பயுமே அமைதியை வந்து பின்பற்றக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டர் ஒரு நல்ல விஷயங்களை கொண்டுட்டு வரக்கூடியவங்களாக இருக்காங்க. ஒரு கூட்டம்னு இருந்ததுன்னா அந்த கூட்டத்தில் அவங்க மற்றவங்க சொல்கிறத லிசன் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்கிறத கேட்டு பொறுமையாக அதை ஆராய்ஞ்சி அதில் உள்ள நல்ல விஷயங்களை தெரிவிக்கக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. மற்றவங்க சொல்கிற சிந்தனையை ஆலோசித்து பேசக்கூடியவங்களாகவும் இருக்காங்க. தலைமை பண்புகள்னாலே நிறைய சிக்கலான பகுதிகள்னு சொல்லுவாங்க. நிறைய கூச்சம் போடணும், அதிகாரத்தை வந்து காட்டணும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் இந்த எக்ஸ்ட்ரோவர்ட் கேரக்டரில் அந்த தலைமை பண்புல எப்படி நடந்துக்கிறாங்கன்னா அவங்க வந்து பொறுமையாக லிசன் பண்ணுறாங்க. ஸோ அதிகமாக கத்தக்கூடியவங்களும் கிடையாது. என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நம்ம பேசணும் அப்படிங்கிறத பொறுமையாக லிசன் பண்ணி அவங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டும் ரொம்ப அழகாக அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த கேரக்டர்ன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.